சாலைகளில் நாய்களால் ஏற்படும் தொல்லையை கட்டுப்படுத்த வேண்டி நாய் போல நடந்து வந்து கோரிக்கை மனு. நூதன முறையில் சமூக ஆர்வலரின் நடவடிக்கையால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு. krishnagiri மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நாய்களின் இனப்பெருக்கத்தின் காரணமாக தெரு நாய்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாலைகளில் மட்டுமின்றி தெருக்களில் கூட நடக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சாலைகளில் கூட்டம் கூட்டமாக வெறியுடன் சுற்றி வரும் நாய்களால் வாகன விபத்து மற்றும் பல்வேறு இன்னல்கள் சாலையில் செல்லும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மட்டுமின்றி வயதானவர்களுக்கும் ஏற்படுகிறது. குறிப்பாக krishnagiri நகராட்சி பகுதிகளில் பல்வேறு தெருக்களில் ஏராளமான தெருநாய்கள் சுற்றுவதால் வேலைக்கு செல்லும் பெண்கள் மற்றும் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் ஒருவித அச்சத்துடன் சென்று வருகின்றார்கள். இதுபோன்ற நாய்கள் துரத்தி கடிப்பதால் பலத்த காயம் ஏற்படுவதோடு மட்டுமின்றி உயிரிழப்பு அபாயம் ஏற்படுவது நாம் அனைவரும் அறிந்ததே. இதுபோன்ற அசம்பாவிதங்களை தவிர்க்க உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சம்பந்தப்பட்ட அரசு துறைக்கு பல்வேறு கோரிக்கை மனுக்கள் கொடுத்தும் இதனால் வரைக்கும் நாய்களை பிடிக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த சமூக ஆர்வலர் சந்திரமோகன் krishnagiri மாவட்டத்தில் சாலைகளில் சுற்றி வரும் நாய்களுக்கு தனி காப்பகம் ஏற்படுத்த வலியுறுத்தி மனுவை வாயில் கவ்விக்கொண்டு நூதன முறையில் நாய் போல நடந்து வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரலிடம் கோரிக்கை மனுவை அளித்தார். அப்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் செய்தியாளர்களிடம் பேசும்போது,
எப்படி நாய் பிடிச்சிருக்கீங்க? எவ்வளவு பேர் கடிக்குது, எல்லாம் அடிச்சு எலும்பு உடைச்சு சார், எலும்பு உடைச்சு எல்லாம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் சார். எங்க எங்க பிடிச்சிக்கிறீங்க சொல்லுங்க. நான் இப்ப நாய் மாதிரி நடந்து வரேன் சார், பாருங்க. krishnagiri நகராட்சியில முப்பத்தி மூணு வார்டு இருக்குங்க. முப்பத்தி மூணு வார்டுலையும் குறிப்பா krishnagiri மாவட்டம் முழுக்க தெருக்களை பாத்தீங்கன்னாக்கா நிறைய நாய்கள், ஆயிரக்கணக்கான நாய். ஒரு நாய் ஒரு ஒரு நாளைக்கு முப்பது குட்டி நாற்பது குட்டி போடுது நாய். ஏகப்பட்ட நாய் வந்துருச்சு. பொதுமக்கள் போனா கடிக்க வருது, பள்ளி மாணவ மாணவிகள் போனா கடிக்க ஓடி போய் கடிக்குது. இப்ப சூளகிரியில பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்ன ஒரு மாணவியை வந்து நாய்கள் ஒரு பதினஞ்சு நாய் கடிச்சு அந்த பள்ளி படிக்கக்கூடிய மாணவி ரொம்ப காயப்பட்டு ரத்தம் ஒழுகுச்சு பாவம். பல முறை சொல்றேன் முனிசிபாலிட்டிக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு பத்து முறை மனு கொடுத்துருப்பேன். மாவட்ட ஆட்சியரும் நகராட்சிக்கு நடவடிக்கைகளுக்கு சொல்லி மனு கொடுத்தாலும் நகராட்சி ஆணையர் வந்து அந்த அந்த மனுவை வந்து குப்பையில போடுறாரா இல்ல ஃபைல் பண்ணுவீங்களா தெரியல எங்களுக்கு. நடவடிக்கை கிடையாது. ஆகவே நான் என்ன பண்ணேன், கண்டுக்கிட்ட வகையில நான் இன்னைக்கு நாய் மாதிரியே சார், வெயில பாரு கையெல்லாம் கொ- கொப்பளம் வந்துருச்சு, நாய் மாதிரி நான் அங்கிருந்து நாய் மாதிரியே தவழ்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் நான் புகார் மனு கொடுத்துருக்கேன். இனி வர காலங்களில் இது நடவடிக்கை எடுக்கணும் சார். ஏன்னா நாய் அதிகமா இருக்குது. இல்ல நாய்களை பிடித்து நீங்க வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணுங்க, இல்லையா நாய்க்கு ஒரு காப்பகம் அமைங்க. காப்பகம் அமைச்சு அதுக்கு டெய்லி மட்டனு சிக்கனு பிரெட்டு பண்ணுலாம் போடுங்க போடுங்கன்னு சொல்றேன் முனிசிபாலிட்டி செலவுல. ஆகவே இது சம்பந்தமா உரிய நடவடிக்கை இன்னும் எடுக்கலனாக்கா நான் பழையப்பட்ட காந்தி சிலை krishnagiriயிலேருந்து காந்தி சிலைக்கு மாலை போட்டு இங்கிருந்து நாய் மாதிரியே நான் போவேன். நாய் மாதிரி தவழ்ந்து போய் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நான் மனு கொடுப்பேன். ஏன்னா இது மக்கள் பிரச்சனை, மக்களுக்கோசம் நான் செய்றேன் என்பதை நான் சமூக ஆர்வலர் நுகர்வோர் சங்கத்து மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.